வணக்கம் நண்பர்களே, welcome to Pete's Cooking Tamil channel. நான் உங்க பீட்டர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 10 கிலோ பிரியாணி சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி பண்ணிடலாம்னு பார்ப்போம். இது எங்கே பண்ணதுன்னா, ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் விபிஎஸ்க்கு ஒரு 80 பிள்ளைங்க வந்திருந்தாங்க. ஒரு ஃபைனல் டே ப்ரோக்ராமுக்கு நாங்கள் பண்ணியிருந்தோம். இது பண்ணுறதுக்கு நிறைய பசங்க ஹெல்ப் பண்ண வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணோம். சின்ன பிள்ளைங்க எல்லோரும் கடைசி நல்ல திருப்தியாக அருமையாக சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி 10 கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கு 4 கிலோ வெங்காயம், 4 கிலோ தக்காளி, 1 கிலோ இஞ்சி, 1 கிலோ பூடு, 100 கிராம் வத்தல் பொடி, 100 கிராம் மல்லிப்பொடி, 1/4 கிலோ பச்சை மிளகாய், 4-5 லெமன், நெய் 1 லிட்டர், எண்ணெய் 2 லிட்டர், கடலை எண்ணெய் எடுத்துக்குவாங்க, நல்லாயிருக்கும். அது போக ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ணுறது வந்து விறகு அடுப்பில் தான் பண்ண போகிறோம். விறகு அடுப்பில் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட் வரும். அதே மாதிரி டக்குன்னு ஹீட் ஆயிரும். முதல்ல 2 லிட்டர் கடலை எண்ணெயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். விறகு அடுப்பில் பண்ணும்போது மட்டும் நம்ம எல்லாத்தையுமே கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அப்புறம் அடுப்பை வந்து பற்ற வைக்கணும். டக்குன்னு ஹீட் ஆயிரும். ஃபஸ்ட்டு நம்ம நல்ல வாசத்துக்காக கொஞ்சோண்டு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை போட்ட உடனே நல்லா முறுமுறுன்னு நல்லா பொரிஞ்சிரும். அந்த டைமில் நம்ம ஸ்பைசஸ், இது வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் தான் போடுவோம். மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துருவோம். ஸோ ஸ்பைசஸ் போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம வெட்டி வச்சுருக்கிற 4 கிலோ வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். விறகு அடுப்புங்கிறதுனால ஹீட்டு நல்லா இருக்கும், ரொம்ப நேரம் எடுக்காது வெங்காயம் வதங்குறதுக்கு. ஆனால் நல்லா வெக்க இருக்கும் சுற்றி, அதனால தான் பெரிய கரண்டியாக வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம சர்ச்சில் பண்ணிகிட்ருக்கோம். இது இவ்வளோ பெரிய பாத்திரம் தேவை கிடையாது 10 கிலோ பிரியாணிக்கு. ஆனால் பெரிய பாத்திரம் பெரிய கரண்டி இருந்ததுனால கொஞ்சம் வசதியாக தான் இருந்தது, ஹீட் ரொம்ப தெரில. இப்போ பிரியாணிக்கு தேவையான பிரியாணி மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். கடையில் வாங்குகிற மசாலா போட மாட்டோம். இது எல்லாத்தையுமே மிக்சியில் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வீட்டில் இப்படி நம்ம அரைச்சி பண்ணும்போது அருமையான வாசம் இருக்கும். வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம பச்சை மிளகாவையும் சேர்த்தாச்சு. இன்றைக்கி நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அநேக சகோதரர்கள் வந்திருக்காங்க. இவர் பேர் தான் எபி. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இந்த டைமில் 1 கிலோ பூடு ஃபஸ்ட்டு நம்ம பூடை சேர்த்துடலாம். பூடு சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் 1 நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி 1 கிலோ இஞ்சியும் நம்ம இதை சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் இந்த கம்பியோட வெயிட்டும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால 2-3 பேர் வந்திருக்காங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இப்போ இன்னொரு சகோதரர் வாங்கிட்டார், ஜெகன் அவர் பேர்.
வெள்ளைப்பூடு போட்டு இஞ்சி போட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தக்காளி 4 கிலோ தக்காளியும் சேர்த்துடலாம். இது சேர்க்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அடி பிடிக்காது. இது தக்காளியிலேருந்து வர்ற தண்ணி வந்து இந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உதவும். வந்த சகோதரர்கள் எல்லாமே நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா அவங்க ஃபேஸ் வந்து வீடியோவில் வரக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் சொன்னாங்க. அதனால் அவங்ககிட்டேருந்து நான் இப்போ கரண்டியை வாங்கி நான் கிண்டிகிட்ருக்கேன். இந்த அக்கா பேர் பொண்ணுத்தாய் அக்கா. இவங்க தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த விறகு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக தீ வந்து ஸ்லோ ஆகும்போது கரெக்டாக அதை வந்து 2-3 விறகு அதில் வச்சு நல்லா ஹீட் கொண்டு வர்றதுக்காக ஹெல்ப் பண்ணாங்க. பயங்கர வெக்கம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அதில் பழகி போனதுனால அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. கேஸ் அடுப்புலேயே நம்ம சமையல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விறகு அடுப்பில் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போ தேவையான உப்பு நான் எல்லாம் சேர்க்கல, ஒரு முக்கால்வாசி உப்பு இப்போதைக்கு சேர்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு 35 கிராம்னு வச்சுக்கோங்க. 10 கிலோவுக்கு 350 கிராம் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு பாதி சேர்த்துட்டு இப்போ இந்த டைமில் மல்லி இலை, புதினா இலை இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கட்டு மல்லி இலை, ஒரு கட்டு புதினா இலை இருந்துச்சு, அதை சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மல்லிப்பொடி 100 கிராம், வத்தல் பொடி 100 கிராம், இது ரெண்டுமே நம்ம சேர்த்துடலாம். 10 கிலோ பிரியாணிக்கு இது ரெண்டும் கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். அளவு தண்ணி இப்போ நம்ம எவ்வளோ அரிசி எடுத்து வச்சுக்கோமோ அதில் ரொம்ப கம்மி, 1ல் 3ல் ஒரு பங்கு எடுத்துக்கோங்களேன். அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். அந்த எண்ணெய்லாம் அப்படியே திரண்டு வரணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பயங்கர வாசம், அருமையான வாசம். கடையில் வாங்குகிற மசாலாலாம் இந்த வாசம் இருக்கவே செய்யாது. இப்போ இந்த மசாலாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, முக்கால்வாசி சேர்த்துருவோம், 90% சேர்த்துருவோம். கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கலாம். கடைசி நம்ம சேர்க்கும்போது அதோடய வாசம் நல்லாயிருக்கும். இது போட்டதுக்கப்புறமே பசங்க எல்லோரும் சொன்னாங்க, அப்பா அருமையான வாசம் தூக்குதுன்னு சொன்னாங்க. நல்ல வாசம். நம்ம எப்பவுமே மசாலா வந்து அரைச்சோன்னா நல்ல ஒரு வாசம் வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து அப்படியே கக்கிட்டு வந்துட்டு அப்படின்னா நல்லா மசாலா வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அளவு தண்ணியை இதில் சேர்த்துடலாம். ஒரு மடங்கு தண்ணி ஊற்றினாலே போதும், நிறைய ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஹை குவான்டிட்டி பண்ணும்போது நம்ம தண்ணியோட அளவு கம்மியாக ஊற்றினாலே நல்லா ரைஸ் வந்து உதிரி உதிரியாக கரெக்டாக வெந்து வந்துடும். சேர்க்குற வத்தல் பொடி எவ்வளோ கலர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு இந்த ரெட் கலர் வரும். இப்போ பார்த்திங்கன்னா அளவு தண்ணி எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போடுவோம். அதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ரைஸை போட்டு தம் போட்டுடலாம். இப்போதைக்கு இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 4-5 நிமிஷம் சைட்லேருந்து நல்லா ஆவி வரும்போது நம்ம திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம சிக்கன் 12 கிலோ சிக்கன் இதில் இருக்குது. 2 கிலோ எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறேன். ஸோ இதை அப்படியே வந்து நம்ம சேர்த்துடலாம். நல்லா 4 தடவை கழுவியாச்சு.
ரொம்ப பெரிய பீஸாக வெட்டலை, மீடியம் பீஸ் சிக்கனை தான் நம்ம வெட்டி எடுத்துருக்குறோம். ஸோ இதை சேர்த்துடலாம். இந்த டைமில் நம்ம நல்லா கிண்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சிக்கன் உடையாது. அதனால் நல்லா சிக்கன் எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்ல சூப்பரான பீஸு. இப்போ கொஞ்சம் நம்ம உப்பையும் இந்த டைமில் சேர்த்துடலாம். மீதி வச்சுருக்கிற உப்பை நம்ம சேர்த்துடலாம். இதில் இந்த டைமில் நம்ம மீதி வச்சுருக்கிற கரம் மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இந்த டைமில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா வாசம் அருமையாக இருக்கும். கடைசி வரை அந்த வாசம் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது இனிமேல் கொதிக்கணும். இதையும் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா ஆவி வரும்போது நம்ம எடுத்து ரைஸை போட்டுட்டு அப்புறம் கிண்டி நம்ம தம் போட்டோன்னா அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிரும். சிக்கன் வந்து பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு 4 நிமிஷம் தான் ஆயிருக்கும், நல்லா கொதிச்சிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம அரிசியை வந்து போட்டு தம் போட்டுடலாம். சூப்பராக வாசம், இது திறந்த உடனே அருமையான வாசம். எபியாக தான் சொன்னார் என்ன ஒரு வாசம்னு. 10 கிலோ சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருக்கிறேன். இதை நம்ம போட்டுடலாம். 10 நிமிஷம் ஊறி இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதை சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பெரிய குவான்டிட்டி பண்ணும்போது தம்மில் இருக்கும்போது நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். ரைஸ் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஓரத்துலலாம் சில நேரம் நான் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணாமல் போயிட்டோன்னா அதில் அப்படியே ரைஸ் மட்டும் இருந்துடும். அதனால் இந்த டைமில் மிக்ஸ் பண்ணும்போதும் சிக்கன் எதுவும் உடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இன்னும் நம்ம நெய் மட்டும் போடலை, பெண்டிங் வச்சுருக்குறோம். நெய் ஊற்றுற டைமு வந்துடும். இப்போதைக்கு ஒரு 5 லெமன் எடுத்து வச்சுருந்தோம். அதில் உள்ள சாறை மட்டும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ சேர்க்கும்போது ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதே மாதிரி அந்த ஒரு புளிப்புத்தன்மை தூக்கலாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த டைமில் நம்ம லெமன் சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இது லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து ரைஸ் அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் தண்ணியோட குவான்டிட்டி கம்மியாகும். பாருங்கள், ரைஸ் வந்து ஒரு பாதி இது வெந்திருக்கும், தண்ணியோட குவான்டிட்டி கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த டைமில் தான் இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து இதில் நெய் சேர்க்கணும். 1 லிட்டர் நெய் நான் சேர்க்குறேன். நெய் வந்து நிறைய பேர் முதல்ல சேர்ப்பாங்க, முதல்லையும் சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்க்கும்போது இந்த நெய்யோட ரிச்னஸ் வந்து கடைசி வரை நம்மளுக்கு இருக்கும்.
நெய் நம்ம கூட கொஞ்சமும் சேர்க்கலாம், 2 லிட்டரும் சேர்க்கலாம். அப்படி சேர்த்தோன்னா எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். முதல்ல ஒரு 1 லிட்டர் நெய் சேர்த்துட்டு 1 லிட்டர் எண்ணெயும் சேர்த்துட்டு கடைசி 1 லிட்டர் நெய் சேர்த்தோன்னா அருமையாக இருக்கும். நல்ல நெய்யோட ரிச்னஸ் வந்து அந்த பிரியாணியில் அழகாக தெரியும். இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம பிரியாணியை வந்து தம் போட்டுடலாம். பெரிய பாத்திரங்கிறதுனால நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி உள்ள வாழை இலையை வச்சுட்டு இந்த மேலே தம் போட்டோன்னா
சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தம் போடுறதுக்கு கீழே உள்ள கங்கு எல்லாத்தையுமே நம்ம எடுத்து கரெக்டாக மேலே அந்த மூடியில் போடணும். அது எல்லாமே வீடியோவில் எடுத்திருந்தோம், ஆனால் அந்த வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சி. ஸோ இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கங்கு எல்லாமே எடுத்து மேலே போட்டுட்டோம் நாங்கள். கீழே கங்கை வந்து ரவுண்டாக்கிட்டு அது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம். அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வாழை இலை அப்படியே சுருண்டுடுச்சு. திறந்த உடனே வந்த வாசம் ஆளையே தூக்கிடுச்சு, அருமையான வாசம். இது வந்து இப்போ வந்து தம்மை உடைக்க போகிறோம். தம் உடைக்கும் போது சிக்கன் பிரியாணிக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உடைக்கணும், இல்லைன்னா சிக்கன் எல்லாமே உடஞ்சிரும். பார்த்திங்கன்னா ரைஸு சூப்பராக வந்திருக்கு, நல்லா உதிரியாக வந்துருந்துச்சு ரைஸு. அதே மாதிரி வாசமும் அருமையாக இருந்தது. ஸோ இந்த மெத்தடில் ஹை குவான்டிட்டி 10 கிலோ பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணுங்கள். இதே மெத்தடில் சின்ன குவான்டிட்டி பண்ணிங்களானாலுமே அருமையாக இருக்கும். விபிஎஸ்க்கு வந்த பசங்க எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.